வணக்கம், good morning, happy morning, wonderful morning. லைஃப்பையும் wealth கிரியேஷனையும் mix பண்ணி ஒரு சீரீஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த சீரீஸில் ஒரு 300 பாயிண்ட் ஒன்று பேசலான்னு நினச்சேன். வாழ்க்கையில் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு ரிஸ்க்கை பற்றி கவலையே கிடையாது. ஒரு காலத்தில் இருந்தது, ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடி, சரி ஈவன் 35 வருஷத்துக்கு முன்னாடி வேறு மாதிரி ஒரு பர்செப்ஷன் இருந்தது. இப்போ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சே பேசுவோம். அன்றைக்கெல்லாம் என்ன பர்செப்ஷன்னா, ஸ்டாக் மார்க்கெட்னா பெருசாக ரிஸ்க்கு, அதனால் ஸ்டாக் மார்க்கெட்டில் யாரும் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. எல்லோரும் இதர் ஃபிக்ஸட் டெபாசிட்டு, இல்லாட்டா ரியல் எஸ்டேட்டு, அண்ட் இல்லாட்டா கோல்டு. இந்த ரியல் எஸ்டேட்லேயும் அந்த காலத்தில் பெருசாக எஜுகேஷன் இது ஹோம் லோன்லாம் கிடையாது. அப்போ தான் ஹெச்டிஎஃப்சி வந்த காலம். அதனால் நீங்கள் வந்து வீடை கட்டுறதுக்குங்கிறதுக்கு எல்லாருக்கும் ஹெச்டிஎஃப்சி லோன் கொடுத்துட மாட்டாங்க. ஏதாவது நீங்கள் பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணால் உங்களுக்கு கம்பெனி லோன் கிடைக்கும். இல்லாட்டா இங்கே அங்கே சொந்தக்காரங்க இவன் அவனை வச்சு தான் கட்டுவாங்க. பல வீடெல்லாம் எப்படி இருக்கும்னா, பாதி வீடு கட்டுறச்சே எல்லோரும் வீட்டுக்குள்ளே பூந்துருவாங்க. இப்போ மாதிரிலாம் கிடையாது. இப்போ மாதிரி ஃபுல்லாக ஹோம் லோன் கொடுத்து வீடு வாங்கி எல்லோரும் போகிறதெல்லாம் கிடையாது. இந்த ரெண்டு விஷயத்தில் இப்போ கம்ப்ளீட்டாக மாறுபட்டு நான் வேறு பார்க்குறேன். ஒன்று, ஸ்டாக் மார்க்கெட்டில் பணத்தை போடுறத விடுங்க, அவன் அவன் கடனை வாங்கிட்டு ஃப்யூச்சர்ஸ் ஆப்ஷன் மார்க்கெட்டில் வேடிட்டு இருக்கிறான். என்கிட்டயே ஓப்பனாக என்ன கேட்குறாங்கன்னா, சார் நாங்கள் வந்து கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணலாமா? நான் வந்து கோல்டை ப்ளெஜ் பண்ணி வாங்கி மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணட்டுமா? எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு சைடில் இந்த எக்ஸ்ட்ரீம் ரிஸ்க்கு, ரிஸ்க் அவர்ஷனு, இந்த சைடு எப்போ மங்காத்தா ஆடலாம், எப்படி மங்காத்தா ஆடலாம், எவ்வளோ சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. ஏன்னா முக்கால்வாசி பேர் கோவிடுக்கு அப்புறம் மார்க்கெட்லேருந்து வந்திருக்காங்க. மார்க்கெட் கரெக்ஷனே அவங்க பார்த்ததில்லை. இப்போ இந்த 10%ஏ அவங்க கரெக்ஷன் நினைக்கிறாங்க. நான் சொல்கிறேன், மினிமம் 20% விழுந்தால் தான் ஒரு பேர் மார்க்கெட்டுன்னு. 2018க்கு அப்புறம் ஒரு வாட்டி தான் பேர் மார்க்கெட் இருந்தது. அது ஒரே வருஷத்தில் ரேலி ஆகி அந்த பேர் மார்க்கெட்டு பாசிட்டிவாக போயிடுச்சு. அதனால் நம்ம ஊரில் பேர் மார்க்கெட்டே பார்த்தது கிடையாது. அதனால் நம்ம எவ்வளோ பேர் மார்க்கெட் வரும், விலைவாசி கீழே விழும், அடிபடுவீங்கன்னு நான் சொன்னாலும் நம்புறதுக்கு ஆள் கிடையாது. நம்மளை வந்து அடிமுட்டாள் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த ரிஸ்க்குக்கு இந்த ஆட்டிடியூட் இருக்குது. இன்னொன்று, ஏதோ ஒரு 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா சம்பாதிச்சோடனே ஏதாவது எங்கேயாவது போட்டு ஒரு 50% ஆஃப் சேலரியை கட்டுற மாதிரி நான் ஒரு ஹோம் லோன் போடலாமா, நான் இங்கே இருக்கிறதுக்கு ஒரு வீடு ஆச்சுன்னு. ஃபஸ்ட்டு நீங்கள் இருக்கிற முக்கால்வாசி பேர் என்கிட்ட பேசணும், ஐடியில் இருக்கலாம், இல்லாட்டா சேல்ஸில் இருப்போம். முன்ன மாதிரி லைஃப் டைம் எம்ப்ளாய்மெண்ட் கிடையாது. நம்ம வந்து 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு வேலை ஒரு வாட்டி மாற்றணும்.
நம்மளுக்கு வேலை நிரந்தரம் கிடையாது. அப்படியே வேலை நிரந்தரமாக இருந்தாலும் நம்மளை டிரான்ஸ்ஃபரபிள் ஜாபான்னு தெரியாது. ஐடி கம்பெனியில் உங்களுக்கு கேரியர் போகணுன்னா இங்கேருந்து பெங்களூர் மாறணும், இல்லை ஹைதராபாத் மாறணும். நிறைய பேர் ஊரை விட்டு ஊரே போயிடுறீங்க. இங்கே மட்டும் வீட்டை வாங்கி வச்சுட்டு நீங்கள் வெளியூருக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு இஎம்ஐ கட்டணும், இங்கே ஒரு இஎம்ஐ கட்டணும், இல்லாட்டா அங்கே ஒரு வாடகை கட்டணும், இங்கே ஒரு இஎம்ஐ கட்டணும். அப்போது 50% ஆஃப் சம்பளங்கிறதுக்கு ஒரு 5000 ரூபா 10,000 ரூபா தான் வாடகை இங்கே வரும். ஆனால் நீங்கள் அந்த ஊரில் போய் 15,000 ரூபா 20,000 ரூபா வாடகை கொடுப்பீங்க. உங்களோட சுமை ஏறும். அதுவும் 2012க்கு அப்புறம் வீடு விலை ஏறினவே இல்லை. இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணிவிட்டு வீடு வாங்காமல் இருப்போமான்னு கிடையாது. அவங்க அப்பா அம்மா வீடு வாங்கியிருக்க மாட்டாங்க. அவங்க அப்பா நான் வீடு வாங்காததுனால நீ எப்படியாவது வாழ்க்கையில் வீடு வாங்கணும் அப்படின்னு உங்கள் தலையில் ஏறி உட்காருவாங்க. ரிஸ்க்கு உங்கள் தலையில். அதை இந்த ரிஸ்க்கு எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல தான் வீட்டில் 20 வருஷம் இருப்பேன்னு உங்களால் சொல்ல முடியாது. உங்கள் கேரியர் 20 வருஷத்துக்கு இருக்காது. ஆனால் ஆட்டிடியூட் டு ரிஸ்க்கு கம்ப்ளீட்டாக மாறிடுது. கடைசியில் நீங்கள் வீட்டையும் கட்டி அதுக்கு வட்டியும் கட்டி 1க்கு 2ஆக கட்டி முடிச்ச அப்புறம் இப்போ இன்கம் டேக்ஸ் ரூலை மாற்றிட்டாங்க அம்மையார். இனிமேல் என்ன சொல்கிறாங்க, இன்கம் டேக்ஸ் ரூல் 7 லட்ச ரூபா எக்ஸம்ஷன் கொடுத்தாச்சு. இந்த ஹவுசிங் லோனுக்கு தனியாக இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதனால் நீங்கள் வந்து டேக்ஸை ஜாஸ்தி பண்ணுங்க. நீ வந்து கட்டின வட்டிலையும் கேபிட்டல் கெயின் கட்டுன்னு, அதாவது 25 லட்ச ரூபா வீட்டுக்கு 25 லட்ச ரூபா வட்டி கட்டி 50 லட்ச ரூபா கட்டியிருப்பீங்க. 50 லட்ச ரூபாய்க்கு விற்றா நீங்கள் வாங்கின விலையும் விற்ற விலையும் சேம். அதில் ஒரு 12.5% அம்மையாருக்கு டேக்ஸாக கட்டுங்கிறாங்க. இந்த ரிஸ்க்கெல்லாம் புரியாமையே நான் எப்படியாவது வீடு வாங்கிடலாமான்னு இருக்கீங்க. ஒரு ரிஸ்க்கை அசஸே பண்ண மாட்டேங்கிறீங்க. இது மாதிரி நீங்கள் ரிஸ்க் அசஸ் பண்ணாமல் வியாபாரம் லைஃப்பில் இருந்தீங்கன்னா கடைசியில் இந்த ப்ராப்ளம்லாம் எப்போ உங்களுக்கு தெரியும்னா, என்ன மாதிரி நீங்கள் ரிட்டையர் ஆகிற போகிற ஸ்டேஜில் தான் இது மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, அங்கங்கே ஆப் இருக்குதுன்னு தெரியும். உட்காந்தப்புறம் ஆப்புன்னு தெரிஞ்சு யூஸ் இல்லை. முன்னாடியே எது ஆப்புன்னு தெரிஞ்சு உட்காரணும். ஆப்புன்னு தெரிஞ்சு உக்காந்தீங்கன்னா அப்புறம் உங்கள் தலையெழுத்து. ஆனால் ஆப்புனே என்னன்னு தெரியாமல் உட்காந்துட்டு ஐயோ குத்துறதே குடையிறதே வலிக்கிறதே இதை ஏன் யாரும் முன்னாடி சொல்லலைன்னா இந்த ஜந்து உங்கள்கிட்ட சொல்லுது, டேய் கண்ணா நிறைய இருக்குது ரிஸ்க்கு, உன் வேலையே ரிஸ்க்கு. அதுக்கப்புறம் நீ இந்த சிட்டியில் இருக்க போறியா ரெண்டாவது ரிஸ்க்கு. மூணாவது ரிஸ்க்கு உனக்கு கன்சிஸ்டண்ட்டாக சம்பளம் ஏறிட்டே இருக்குங்கிறது மூணாவது ரிஸ்க்கு. அதுக்கப்புறம் இதே சிட்டியில் முந்நூறு சைடில் தூக்கி போட்டான்னா நீ வாடகைக்கு மாற்றி இருக்கணும். இது எல்லாமே ப்ராப்ளம். இப்போ ஸ்டாக்கு குறையவே குறையாதுன்னு நிறைய பேர் பல ஸ்டாக்கை வாங்கி 30-40% குறைஞ்சிருச்சு. பல கம்பெனி இந்த பிசிஜி குரூப் மாதிரி காணாமல் போயிடுச்சு. ஆனால் ஸ்டாக் மார்க்கெட்டு பாவம் தோனி டெண்டுல்கர்லாம் 5 ரூபா 10 ரூபா வாங்கிட்டு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துட்டு எஸ் ஆகிட்டான். ஆனால் உங்களுக்கு வந்த நஷ்டம் நிஜம். இதை தான் உங்களுக்கு சொல்ல வரேன். இது மாதிரி நீங்கள் மட்டும் இண்டிவிஜுவல்ஸும் கிடையாது, எவ்வளோலாம் பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் ரிஸ்கை ரஸ்காக சாப்பிட்டு இன்றைக்கி கட்டப்படுறத பார்ப்போம். இப்போ அந்த அனில் அம்பானி வெளில வந்தார், வெளில வரைச்ச பணத்தோடு வெளில வந்தார். 4 பிஸ்னஸையும் காசையும் கொடுத்து அமிச்சான் வெள்ள அண்ணன். முதல்ல அவர் என்ன பண்ணியிருக்கணும், அண்ணன் மாதிரி அண்ணன் வந்து கச்சா எண்ணெயை கொண்டு வந்து ரிஃபைன் பண்ணி வெளிநாட்டுக்கு பெட்ரோல் டீசலாக விற்கிறாரு. அது வந்து risk free business, free cash flow. அதை வச்சு மும்பை இந்தியன் டீம் வாங்கிட்டார். பல பேர் ரீட்டைல் செட்டப் பண்ணிட்டார், ஒரு டெலிகாம் பிஸ்னஸே செட்டப் பண்ணிட்டார். தம்பி காசு இருக்குது, பிஸ்னஸ் இருக்குது, ஆனால் அது ஒன்றுமே கேஷ் ஃப்ளோ ஜென்ரேட் ஆகிறதுக்கு முன்னாடியே பவர் பிஸ்னஸுக்கு பெரிய கடன், டெலிகாம் பிஸ்னஸுக்கு கடன், என்டர்டெயின்மெண்ட் பிஸ்னஸுக்கு கடன். கடைசியில் நீங்கள் வந்து பவர் பிஸ்னஸ் தான் 450 ரூபாய்க்கு போட்ட share இன்றைக்கி 36 ரூபாய்க்கு விற்குது. இனிமேல் நீங்கள் share மார்க்கெட்டுக்கே வர முடியாது. அதனால் இன்னும் ஜாஸ்தி கடன் வாங்கினீங்க. பவரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் கவர்மெண்ட்டை நம்பி பண்ண வேண்டிய பிஸ்னஸ்ஸு, அதெல்லாம் அடிபட்டுச்சுன்னா எழுந்துக்கவே முடியாது. அது ஆயிடுச்சு, நடு ரோட்டுக்கு வந்துட்டார். இதுலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, நீங்கள் இந்தியாவிலேயே பெரிய பணக்காரனோட பையனாக இருந்தால் கூட ரிஸ்கெல்லாம் அசஸ் பண்ணணும். கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக இருக்கணும். கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக இருந்தால் தான் நீங்கள் பிஸ்னஸை பண்ணவே முடியும். கேஷ் ஃப்ளோ இல்லாமல் நீங்கள் ரிஸ்க் எடுத்தீங்கன்னா காணாமல் போயிடுவீங்க. வாழ்க்கையிலையும் சரி, பிஸ்னஸ்லேயும் சரி, இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் சரி, என்ன ரிஸ்க் இருக்குது, அந்த ரிஸ்க் நம்மளுக்கு தெளிவாக புரியுதா அப்படின்னு பார்த்து பண்ணணும். இல்லாட்டா கொஞ்சம் ஈவியாக இருந்தீங்கன்னா உங்களை தலையில் ஈமு கோழியை தலையில் கட்டின மாதிரி ஒரு இடத்துல தேக்கு மரத்தை காமிச்சிட்டு உங்கள்கிட்டேருந்து பணத்தை வாங்கிட்டு ஓடி போய் அப்பீட் ஆகிடுவாங்க. இன்னும் நீங்கள் தேடிட்டு தான் இருக்கணும் தேக்கு மரம் எங்கே இருக்குன்னு. போட்ட பணம் காணாமல் போச்சு. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. பணங்கிறது ரொம்ப கஷ்டம், பேராசை பெருநஷ்டம். அதனால் ரிஸ்க்கு என்ன அப்படின்னு அசஸ் பண்ணிவிட்டு உங்கள் லைஃபோ கேரியரோ பிஸ்னஸோ பணமோ எதாக இருந்தாலும் முடிவெடுங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.